வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2/12/2025 ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியுடைய நமக்கு 496வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற அந்த கணக்கை நம்ம கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நேற்று நம்ம வின்னிங் எடுக்கல, கண்டிப்பாக இன்றைக்கி வின்னிங் எடுப்போம். நமக்கு எப்போயுமே ஒரு நாள் டு ஒரு நாள் தான் வின்னிங் வரும். பட் இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் நமக்கு எஸ்எஸ்லாம் நமக்கு ரொம்ப சூப்பராகவே வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று கோட்டை விட்டுட்டா இன்றைக்கி விட மாட்டேன். ஏன்னா நேற்று வந்து கணக்கு கரெக்டு தான், நம்ம கொடுத்த கணக்கு கரெக்டு தான். ஆனால் நான் நேற்று வர வேண்டிய நம்பர் வந்து வரல. அதான் உண்மையான மேட்ரு. ஏன்னு கேட்டால் நாளைக்கு நேற்று வந்து நம்ம எதிர்பார்த்த நம்பரே வேறு, நம்ம வேறு மாதிரி எதிர்பார்த்தோம். பட் நமக்கு கிடைக்கல. ஏன்னா நேற்றுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 8ஆம் நம்பர் கிடைக்கணும்னு எதிர்பார்த்தோம், 5ஆம் நம்பர் கிடைக்கணும்னு எதிர்பார்த்தோம். அதெல்லாம் நமக்கு வரல. டோட்டலாகவே வேறு மாதிரி. ஏன்னா இந்த கணக்குக்கு நமக்கு 122க்கு நமக்கு வர வேண்டிய கணக்கே அதுதான். அந்த 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் தான் வரணும், வரல. அதுக்கு பதிலாக நமக்கு 0 6ன்னு வந்துருச்சு. 0 6ன்னு நமக்கு வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு நேற்று வர வேண்டிய நம்பர் வந்து 5 8 தான். நேற்று எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர் அதுதான் வரணும். இப்படி தான் வந்து நான் எதிர்பார்த்த நம்பர் அதுதான். நம்ம ஒவ்வொரு நாளும் கணக்கை நம்பி தான் கொண்டு வரமே தவிர சும்மா ரேண்டமாக கொண்டு வரல. அந்த கணக்கு நமக்கு ஒரு நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகுது, ஒரு நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா அது எப்படி கம்பெனி ஆடுறாங்கிற பொறுத்து தான் வரும். ஏன்னா மாதம் ஃபஸ்ட்டுங்கும் போது போன மாதம்லாம் கரெக்டாக வந்துச்சு 735. இந்த மாதம் தான் 0 60ங்கிறது கொஞ்சம் சொதப்பலாக இருந்துச்சு. பட் பார்ப்போம் அடுத்தடுத்த ட்ராக். முதல்ல ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நமக்கு ட்ராபேக்காக இருந்துச்சுன்னா மாதம் பூராமே நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக பார்ப்போம். சரியா? இதில் ஏதாவது இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு ஒரு சில நம்பர் இருக்குது. பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ன் மெத்தட் இன்றைக்கி ஒர்க் ஆகாது, நாளைக்கு தான் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு ரிசல்ட் வரட்டும், நாளைக்கு எப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? இதில் வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 246 இது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 846. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து 496. அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 0 60 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்குலேயும் நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இப்படி உங்கள் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். என்ன கணக்கு படிக்கினா போன வாரமே பார்த்தீங்கன்னா நம்ம காருண்யா ப்ளஸ் இது சாரி எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரேண்டமாக சூஸ் பண்ண மாதிரி தான் ஆடுறாங்க. கொஞ்சம் அது ஒரு நாள் பாருங்க 612 எவ்வளோ அடித்தாங்க. அதுக்கப்புறம் 938 அடித்தாங்க. ஒரே ஒரு நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணி 503 அடித்தாங்க. அதுக்கப்புறம் 846 அடிச்சிருக்காங்க. டோட்டலாகவே மாறி இருக்குது. பட் நம்ம இன்றைக்கி என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு அப்படி ஆடலாம். ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இதில் வந்து 246ங்கிறது 4 6 இருக்குது. அடுத்து 846 4 6 இருக்குது. அடுத்து வந்து 996ங்கிறது 6 4 இருக்குது. சரி, அப்போ இது 6 நம்பர். அப்போ 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக கிடைக்கிது. இப்படி 6ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இன்றைக்கி ஏன்னா 0க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பட் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுக்கு போக பெண்டிங் நம்பர் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம், பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பெண்டிங் நம்பர் பேஸாகவும் கூட நமக்கு 6ஆம் நம்பர் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. என்ன அப்போ ஏ போர்டில் மட்டும்தான் நமக்கு பி போர்டில் மட்டும்தான் நேற்று 6ஆம் நம்பர் வந்துச்சு. அது வந்து நமக்கு கணக்கிலே இல்லாத நம்பர் வந்துச்சு பாருங்கள். சம்மந்தமே இல்லை, பெண்டிங்கே இல்லை. அதில் அது பார்த்திங்கன்னா ஒரு 6 நாள் தான் பெண்டிங்கு. அது பி போர்டில் வச்சு நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னா ஏ போர்டில் வந்து ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். ஆனால் இருந்தாலும் ஒரு போர்டுனாலும் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பட் அந்த நம்பர் எதிர்பார்த்து 6ஆம் நம்பருக்கான சான்சஸ் கிடைக்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரும். யாருக்காச்சும் இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்கலாம். சரியா? சேம் டைம் உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். அது மாதிரி மேட்ச் ஆகிருக்குன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் எல்லாமே அதே மாதிரி தானே இருக்குது. 46 46 46 6 அப்படின்னு அது மாதிரி வந்தால் கூட நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கலாம். சரிங்களா? சேம் டைம் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பர் எல்லாமே அதை பேச வரதுனால அது ஒருவேளை அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் அது மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். சரியா? நம்ம வந்து உங்களுக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறையா பெண்டிங்கில் இருக்குது. இருந்தாலும் நமக்கு என்ன சொல்கிறோன்னா, பெண்டிங் நம்பர் இன்றைக்கி வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பாருங்கள், இதில் வந்து நமக்கு 4ஆம் நம்பரும் சரி, 4ஆம் நம்பரும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அவ்வளோதான், ஏ போர்டில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 1ஆம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக இருந்துச்சுங்க. 1ஆம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான நம்பருங்க. 22 நாள், இன்னையோட 23 நாள் வந்து நமக்கு இதில் இருக்குது. 40 நாளுங்க. சி போர்டில் வந்து 40 நாளைக்கு மேலே, சி போர்டில் கிட்டத்தட்ட 1ஆம் நம்பர் வந்து 40 நாளுக்கு மேலே இருக்குது 1ஆம் நம்பர். சரிங்களா? அதெல்லாம் வரணும். பட் நமக்கு அதெல்லாம் கணக்கில் வெளியே நமக்கு வந்தது வேறு மாதிரி நம்பர்கள் வந்திருக்கு. பாருங்கள், உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இருந்த இடத்துங்க நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் வந்து சி போர்டில் நிற்கிது. சி போர்டில் வந்து 40 நாள் பெண்டிங்கு. அது அப்புறம் 5ஆம் நம்பர் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 29 நாள் சி போர்டில் நிற்கிது. 5ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 2 போர்டுமே, அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டுலேயும் 10 நாளாக இருக்குது, பி போர்டுலேயும் வந்து சி போர்டுலேயும் வந்து ஒரு 28 நாள் இருக்குது. 6ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ஏ போர்டில் மட்டும் ஒரு 16 நாள் பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 6 நாள் பெண்டிங், அவ்வளோதான் இருக்குது. சரியா? அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒரு 5, பி போர்டில் 6, பி போர்டில் வந்து ஒரு 17 நாள், சி போர்டில் வந்து ஒரு 2 நாள் தான் இருக்குது. அவ்வளோதான் பெண்டிங் இருக்குது, அதுக்கு மேலே இல்லை. சரிங்க. அப்போ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் கிடச்சிது. அதில் முதல்ல கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வரேன். நேற்று வரல, நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக அதுதான் வரணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 2க்கு 5 ரொம்ப சூப்பராக செட் ஆகும், வேறு எதுவும் வரவே வராது. 2க்கு 5, 8க்கு 5 இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர். பட் வரல. நம்ம ஃபுல் கணக்குமே வந்து அந்த 122க்கு, அதாவது 122க்கு மொத்தமாகவே அதுதான் வரணும், வேறு நம்பர் வரக்கூடாது. ஆனால் மாற்றி வந்திருக்கு, அது என்னன்னு தெரியல, பார்ப்போம். அது எதனால் மாதத்தில் ஃபஸ்ட் நாளுங்கிறதுல மாற்றி வச்சாங்களா இல்லை எப்படின்னு தெரியல. ஆனால் அது வர வேண்டிய நம்பர் தான். நம்ம இது மாதிரி உறுதியாக எடுத்து என்றைக்குமே மிஸ் ஆனதில்லை. ஆனால் நேற்று மிஸ் ஆகிருக்கு, அது என்னன்னு தெரியல, பார்ப்போம். சரியா? அதே போல் நமக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. நேற்றே நம்ம 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. இது மாதிரி வருதான்னு பாருங்கள். உங்களுக்கு உங்கள் கணக்கில் அது மாதிரி மேட்ச் ஆனால் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் நம்ம என்ன நினைக்கணும்னா 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும். ஏன்னா 4ஆம் நம்பரும் ட்ரா நம்பர்லேயும் இருக்குது, ட்ரையல் நம்பர்லேயும் இருக்குது, ஓல்டு ரிசல்ட் இருக்குது, பெண்டிங் நம்பர்லேயும் இருக்குது. எல்லாத்துலேயுமே நமக்கு 4ஆம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ 4 ரிசல்ட்டில் 4ஆம் நம்பர் நமக்கு பொருந்தி வருது 4 இடத்துல, 3 இடத்துல. அப்போ வந்து 246, 846, 496. சரியா? அப்போது அது மாதிரி வருது. அப்போ அதே தான், அதே கணக்கு தான் 4ஆம் நம்பருக்கு வரக்கூடிய கணக்கு தான் 5ஆம் நம்பர் உங்களுக்கு ஆறாம் நம்பருக்கு கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் அதே மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் நம்ம இப்படி தான் எதிர்பார்க்குறோம், இந்த மாதிரி தான் வரணும்னு. அது வருதான்னு பார்ப்போம். சரி, எனக்கு வரும்னு நினைக்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியா, ட்ரை பண்ணி பாருங்கள். 4 6 8 4 8 6 அப்படிங்கிற ரெட்டப்பட நம்பர்லேயே மேட்ச் ஆகிட்டே இருக்குது. ஃபுல்லாக ரெட்டப்பட நம்பர் தான் வந்திருக்கு பாருங்கள். 8 4 6 ரெண்டுமே ஃபுல் மூணுமே ரெட்டப்பட நம்பர். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு ஜீரோவுக்கு அதுதான் ஆகும். 0 வந்துச்சுன்னா 0க்கு 0ங்கிறது ரொம்ப சின்ன நம்பர். 0க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதில் என்ன பண்ணுறது, 2 0 கிடச்சிருக்கு நமக்கு. அப்போ ஏதாவது ஒரு பக்கத்துலேயாவது நமக்கு இது மேட்ச் ஆகி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கணக்கு பண்ணுறேன். அது போக நம்ம கணக்காக தான் சொல்லுது, இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று தான் மிஸ் ஆச்சு, இன்றைக்கி மிஸ் ஆகுமா நம்ம ஆகாது பார்ப்போம். 12வது மாதம் வேலையை காட்டுதா இல்லையாங்கிறது நம்ம முதல் இந்த ட்ரா வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். சரியா, 12வது மாதத்துக்கு வித்தியாசமாக அடிக்கிறாங்களா இல்லை அதாவது பழைய இதெல்லாம் வந்து அடிக்காத நம்பர்லாம் பொறுக்கி அடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பார்ப்போம். அப்படி அடித்தாங்கன்னா பார்ப்போம். அது இந்த மாதம் இந்த வருஷத்தில் வந்து 0 60ன்னு வந்துச்சான்னா வரல, நமக்கு வரலன்னு தான் நினைக்கிறேன். வரல வேறு மாதிரி வந்துச்சு. 106ன்னு வந்துச்சு, 160 வந்துச்சு. அது போக இந்த பக்கம் 2 2 0 வந்து ஒரு 5ஆம் நம்பர் என்னமோ வந்துச்சு. 005 அப்படிங்கிற நம்பர்லாம் வந்துச்சு நமக்கு. ஒரு எத்தனாவது மாதம், ஆறாவது மாதமும் அஞ்சாவது மாதமும் தெரியல, அப்படி வந்துச்சு. அது மாதிரிலாம் வந்திருக்கு. பட் இருந்தாலும் இது வரல, இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது, வந்திருக்கு. சரியா, அடுத்து நமக்கு வந்து அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ். அஞ்சாம் நம்பர் தான் நான் எதிர்பார்க்குறேன். அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கு. என்ன கணக்கு அஞ்சாம் நம்பர்னா, அது கொஞ்சம் பெண்டிங் நம்பர், ஒரு எஸ்எஸ் கம்பெனி பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினா கூட நமக்கு அதுலேருந்து ஒரு சான்ஸு கிடைக்குங்கிறதுக்காக தான் கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் நான் தெரிஞ்ச வரைக்கும் இதில் வரக்கூடிய நம்பரில் 8 4 6 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நேற்று தான் கொடுத்துருக்கோம், இன்றைக்கி அதான் கொடுத்தோம், மாற்றி கொடுத்தோமானா கிடையாது. ரெண்டு பக்கம் ஒரே, நான் இப்போ கணக்குங்கிறது ஒரே மாதிரி தான் வர மாறி மாறியே காமிக்கும். அதில் ஆல் போர்டு நம்ம நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், அதே மாதிரி இன்றைக்கும் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இன்றைக்கி 0 60க்கு இதை விட பெரிய மிகப்பெரிய வேல்யூ எடுக்க முடியாது. ஏன்னா நான் என்ன எப்படி கொண்டு வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜீரோவை நான் ஒதுக்கிட்டேன். அதாவது இப்போ வந்து பி போர்டில் இருக்க ஏ போர்டில் இருக்கிற ஜீரோவை நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ ஏதாவது ஒரு ஜீரோவை தான் வச்சு நம்ம கணக்கு கொண்டு வர முடியும். 2 ஜீரோ வச்சு கொண்டு வர முடியாது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு வேல்யூ வராது. அப்போ வந்து 3 6 0 360க்கான வேல்யூவில் தான் நம்ம வின்னிங் எடுக்கிறோம், எடுத்துகிட்டு வர முடியும். வேறு வழியே கிடையாது. ஏதாவது ஒரு பக்கம் ஒரு ஜீரோ ஒதுக்கணும். அதுலேயும் குறிப்பாக வந்து 3 6ன்னு ஒதுக்கலான்னு பார்த்தா நமக்கு அது ரொம்ப அப்படி கூட ஒதுக்கி நீங்கள் எடுக்கிறத எடுத்து பார்க்கலாம். அப்படி கூட நீங்கள் ஒதுக்கி எடுக்கிறத எடுத்து பார்க்கலாம். ஆனால் 3 0 3 3 0 அப்படிங்கிறத வச்சு நம்ம 3 0 6 இந்த பக்கம் சி போர்டில் இருக்க 0 கூட ஒதுக்கிட்டு எடுத்து பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட அதுலேருந்து வரத்துக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. சரியா, அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வர மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரலாம்னு தான் எனக்கு தோணுது. அதுபோக நீங்கள் தான் 2 கணக்கு வச்சுருப்பீங்க, கணக்கு இல்லாமல் இருக்காது. அந்த மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். ஒரு 3 ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் 12வது மாதம் எப்படி வேலை காட்டுது அப்படின்னு தெரியும். சரியா, அது வரைக்கும் தெரியவே தெரியாது. அதனால தான் சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70% வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதில் எனக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கிறது 8ஆம் நம்பர். ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது 8ஆம் நம்பருக்கு.
அது போக நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், பட் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். எனக்கு அது மாதிரி தான் காமிக்குது. கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணால் வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.
அது இப்ப சொன்னேன், நீங்க தான் எதுவும் வேண்டாம் வேண்டாங்கிறீங்களா அப்படின்னு. சரி.